Tamil cinema பாடல்களின் ரசிகர்களுக்கு இனிய வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு காட்டு ரோஜா என்கிற ஒரு படம் வெளிவந்தது. அந்த படத்தினுடைய இசையை திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் வழங்கியிருந்தார். அதில் நிறைய பாடல்கள் உண்டு. கவியரசர் கண்ணதாசன் பாடல் ஒன்று மிக அற்புதமான பாடலாக அந்த படத்தில் இடம்பெற்றது. ஒரு காதல் தோல்வி அடைந்த ஒரு இளைஞன், அவன்கிட்ட தெரியாத்தனமா ஒருத்தர் நீ எந்த ஊர்ப்பான்னு கேட்டுறாரு. கண்ணதாசன் அதை ஒரு பாட்டாக மாற்றி அந்த பாட்டுக்குள்ள தத்துவங்களை தூவி அதில் வாழ்க்கையினுடைய கட்டங்களை ஒவ்வொரு கட்டத்தையும் ஒரு ஊராக்கி நமக்கு அழகான ஒரு இலக்கிய விருந்து, இசை விருந்து படைக்கிறார். அதுதான் எந்த ஊர் என் என்றவனே அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், இந்த உடலும் ஒரு ஊர். காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். காதல் தோல்வி அடைந்தவன் அவன், அதனால அவ கா நடுக்காட்டில் இறக்கி விட்டு போயிட்டான். அது காதல் ஊர், காதலும் ஒரு ஊர். அந்த தோல்வி என்பது காட்டூராக. பொதுவாக காதலை கொண்டாடுகிற சமூகமாக நம்முடைய சமூகம் இல்லை. கலையும் இலக்கியமும் காதலை தலையில் வைத்து ஆடக்கூடிய சூழலில் யதார்த்த வாழ்க்கையிலே காதலை சந்திப்பதற்கு நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயப்படுகிறார்கள். உண்மையிலேயே எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளையும், குறிப்பாக சாதிய ஏற்றத்தாழ்வை போக்குகிற போக்க வல்ல ஒரு அருமருந்து காதல் என்பதை புரிந்து கொண்டால் இந்த சமூகத்துல எவ்வளவோ அற்புதங்கள் விளைந்துவிடும். இந்த சமூகம் இன்னும் வேகமாக முன்னேறி போகும். அப்படி ஒரு ஏக்கத்தோடு இந்த பாடலை பார்க்கிற போது எவ்வளவு அற்புதமான காலத்தை வென்று நிற்கக்கூடிய ஒரு பாடலாக அமைந்து விட்டது. அந்த பாடலுடைய வரிகளை இப்போது பார்க்கலாம். எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா.
உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். கண்ணூரில் தவழ்ந்து வந்தேன், கையூரில் வளர்ந்து வந்தேன். காலூரில் நடந்து வந்தேன், காளையூர் வந்து விட்டேன். வேலூரை பார்த்து விட்டேன், விழியூரில் கலந்து விட்டேன். பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடி புகுந்தேன். எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊரல்லவா. காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். கன்னியூர் மறந்த உடல் கடலூரில் விழுந்து விட்டேன். பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டு விட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டாள். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியாள் இல்லையடா, மேலூர் போவதற்கும் வேளை வரவில்லையடா. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊரல்லவா. எவ்வளவு அற்புதமான சொல் விளையாட்டு என்று பாருங்கள். இன்னொரு பாடலோடு இன்னொரு தருணத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.